அனைவருக்கும் வணக்கம். ஐநா சபையின் அறுபதாவது மனித உரிமை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் முன்னாள் வடமாகாண மகளிர் விவகார அமைச்சர் அவர்கள் வந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் இப்போ கலந்துரையாடுவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இந்த அறுபதாவது மனித உரிமை கூட்டத்தொடருக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு பதிமூன்றாவது வருடமாக இங்க தொடர்ந்து வாரீங்கள். ஒவ்வொரு மனித உரிமை கூட்டத்துக்கு வந்தும் நீங்கள் இங்க வந்து வெறும் தலைவர்களையும் சந்திக்கின்றீர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்களையும் சந்திக்கிறீர்கள். அதை விட மெயின் செக்ஷன்ல கூட பேசியிருக்கிறீர்கள். அதாவது நிறைய விடயங்கள், அதாவது உங்களோட கணவனை க கையளித்ததிலிருந்து எங்களோட இனப்படுகொலை சார்ந்து சகல விடயம் சொல்லிங்க. அதை விட நீங்க கூடுதலாக அங்க நடந்தது இனப்படுகொலை, அதுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும் என்று. ஆனால் இந்த ஐநா மன்றம் வந்து திரும்ப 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 ஒரு உள்ளக பொறிமுறைக்கு கொண்டே விடுவதாகவும் இந்த ஐநா ஒரு வேறு ஒரு திட்டத்திலே ஓடுகின்றது. கூறுங்கள் இதை பற்றி.
அறுபதாவது கூட்டத்தொடரில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த முறை ஐட்டம் ரெண்டிலையும் ஐட்டம் ஐந்திலையும் நான் பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாக எங்களுடைய இன அழிப்புக்கான நீதியை கேட்டு என்னுடைய ஒரு அறிக்கையை நான் வாசிச்சிருக்கிறேன். உண்மையில நான் ஆரம்பத்தில் வந்த பொழுது நவநீதம் பிள்ளை அம்மையார் கொண்டு வந்த தீர்மானத்தை அடியொற்றி இன்னும் மேல வந்திருக்கணும் தீர்மானம். ஆனால் அந்த தீர்மானம் அந்த சாண முளம் சறுக்கும் தன்மை அது மாதிரி இன்னும் கீழே கீழே போய்கொண்டே இருக்கு.
கதையாக
இது முப்பது ஒன்று தீர்மானம் கொண்டு வந்த பொழுது நல்லாட்சி என்று சொல்லி கொண்டு வந்த மைத்திரி ரணில் கூட்டம் தாங்கள் இணைய அனுசரண தாரோம், நாங்கள் இன்ன இன்ன எல்லாம் செய்வோம் என்றெல்லாம் வந்துச்சுன, கால நீடிப்பு கொடுத்துச்சுன. ஆனால் ஒன்றையுமே இதுவரையும் செய்ய செய்யாதபடியா தான் நாங்கள் தொடர்ச்சியா ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்து நீதியை கேட்கிறோம். இன்னும் கவலையா இருக்குது என்னென்றால், இங்கே இருந்து வந்த மனித உரிமை ஆணையாளர் செம்மணியை பார்வையிட்டவர், இன அழிப்புக்கான நீதியை நாங்கள் கேட்டுக்கொண்டு வர்ற அந்த பக்கங்கள் எல்லாம் பார்த்தவர். ஆனா மீளவும் வந்து உள்நாட்டு பொறிமுறையை ஸ்திரப்படுத்த வேணும், அதுக்கான அதுதான் எங்களுக்கான சரியான வழி என்று பேசியிருக்கிறார். குற்றம் செய்தவனையே இதை விசாரிக்க வேணும் என்று கேட்கிறது சாதாரண ஒரு பாமர மக்களுக்கே தெரியும். ஆனால் நான் இந்த இடத்துல இந்த முறை வந்ததும் இந்த இலங்கையின் உள்நாட்டு பொறிமுறை என்ற எல்எல்ஆர்சிக்கு நான் போனான், ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கும் போனான். இலங்கை உயர் நீதிமன்றில ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எங்கட ஆட்கொணர்வு மனு வழக்கு தாக்கல் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எனக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருந்தது. எழிலன் சரணடைஞ்சென்றதை அன்று உறுதிப்படுத்துது. அவர் தொடர்பான வெளிப்படுத்துகையை செய்ய வேணும் என்ற ஒரு கொண்டு வந்த பொழுது அன்றையில இருந்தே கொழும்பு அப்பீல் கோர்ட்டில இந்த ஐம்பத்தெட்டாவது படையணி இந்த நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு தடை உத்தரவை இன்று வரை எடுத்துக்கொண்டிருக்கு. இந்த லட்சணத்துல இந்த மனித உரிமை ஆணையாளர் சொல்லுறார், உள்நாட்டு பொறிமுறைக்கு போவோம். உண்மையில கவலையான விஷயம். நாங்கள் நான் அந்த பத்து பதினோரு வருஷம் இந்த வழக்குக்கு போன பொழுதே இராணுவ புலனாய்வாளர்களாலையும் இராணுவத்தாலையும் நான் பட்ட அச்சுறுத்தல் ஒன்று ரெண்டு இல்லை. ஆனால் அந்த தீர்ப்பு உயர் நீதிமன்றில் கொடுத்த இந்த இடத்துல இதையும் கண்டுகொள்ளாம உள்நாட்டு பொறிமுறைக்கு போங்கோண்டா என்ன என்ன நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கு. உண்மையில இது ஒரு கவலையான விஷயம். எங்களுக்கும் மன வருத்தம் என்னென்றால், தாயகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பிரிஞ்சிருக்கிறதும், அத்தனை அமைப்புகளும் எல்லாம் பிரிச்சிருக்கிறதும், புலம்பெயர் பக்கத்திலையும் எல்லாம் பிரிஞ்சு ஏதோ தனி ஓட்டம் ஓடுறதும், மறைமுகமாக சில அஹ் அமைப்புகள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரிச்சு ஒரு நிலப்பாட்டை கொண்டு போறதும் இங்க வந்து பாக்குற பொழுது நிறைய மனது கஷ்டமா இருக்குது. ஏனென்றால் நாங்கள் சமரசம் இல்லாத, விட்டு கொடுப்பில்லாத ஒரு நிலையில நாங்கள் இருக்கோம். ஏனென்றால் ஒரு இன அழிப்புக்கு ஆளான இனம் நாங்கள் தான் சொல்ல வேணும் என்ன எங்களுக்கு தேவைன்றது, அதை இன்னொரு சொல்லக்கூடாது.
ஓ, அது அதான் கூட இந்த அறிக்கை கூட வந்து நீங்க இந்த நீதிமன்றத்திலேருந்து வந்தது கூட வந்து கிட்டத்தட்ட அறுநூறு பக்க அறிக்கை தானே. இந்த அறுநூறு பக்க அறிக்கையை வச்சுக்கொண்டு இவ்வளத்தை இருந்து கொண்டும் இந்த ஐநா வந்து அவ்வளவு விவரம் ஐநாட்ட இருக்குது. அப்ப இவ்வளத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த ஐநா வந்து கண்மூடித்தனமாய் செயல்படுதுன்னா இது வந்து என்ன ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக இந்த நாடுகள் ஐநாவை கொண்டு செய்விக்குதா?
ஆஹ் இப்ப நீங்க பார்த்தால் இதுல உண்மையில ஐநா என்ன நினைக்குதுன்றா, இல்ல எல்லாத்தையும் முடிச்சு விடுவோம், சும்மா கேட்டுக்கொண்டிருக்கிறத விட்டு அப்படி ஒரு மனப்பாங்குக்கு வந்துட்டினா. ஆஹ் மற்றது எங்களோட கோரிக்கை, ஒவ்வொருத்தர கோரிக்கையும் வித்தியாசமே இருக்கும். ஒவ்வொருத்தரும் உள்நாட்டு பொறுமையா சர்வதேச எல்லாரும் ஒரு இல்லை இல்லாம நிக்கிறதும் ஒரு குழப்பமான சூழல். இப்ப சுவிஸ் தூதரகத்தை முன்னிலைப்படுத்தி வேற நாடுகள் எதுவோ செய்தன்னு நாங்கள் வச்சுக்கொள்வோம். இன்றைக்கு தாயகத்துல இருந்து எங்களோட தமிழ் எம்பி மேரும் சரி, சிங்கள எம்பி மேரும் எல்லாருமே இங்க வந்து சமஷ்டி முறை பற்றின ஒரு கலந்துரையாடலுக்கு வந்திருக்கணும். உண்மையில ஒரு வரலாறு தெரிஞ்சாக்கள் ஜேஆர் அப்ப தந்தை செல்வா சமஷ்டியை கோரிய பொழுது இது ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொள்ள, இல்லாட்டி வெளியேறு என்று சொல்லுற நிலையில தான் ஜேஆர் இருந்து.
ஜேஆர் ஜேஆருடைய அரசு
இன்றைக்கு இந்த இதுக்கு முன்னிலைப்படுத்தி செய்கிற நாடுகள் இலங்கையில இருக்கிற அரசியல் அமைப்பில மாற்றங்களை கொண்டு வர வேணுமென்று ஒரு திணிப்பை செய்யணும். அதை செய்யாமல் சமஷ்டியை பற்றி பேசுறதாலே ஒன்றும் வர போறது இல்லை. மற்றது அடுத்ததாக இன்னொரு விஷயம், இன்றைக்கு காணாமல் போனவர்கள் தொடர்பாக ஆஹ் இங்கே பக்கார கூட்டம் நேற்றைய தினம் நடந்தது. அதுல இலங்கையில இருக்கிற சுவிஸ் தூதரத்தின் சார்பில் ஆஹ் மூன்று தமிழ் தமிழ் தாய்மாரும் ரெண்டு சிங்கள தாய்
அது தமிழ் தாய்மார்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வேண்டிய உறவுகள்.
ஆக்கப்பட்ட உறவுகள், அந்த மூன்று பேர் சிங்கள தாய்மார் வலிமை காணாமல் ஆக்கப்பட்ட ரெண்டு பேர்.
அவை வந்து சிங்களவர்களை வந்து சிங்கள இராணுவமே சிங்களவர்களை பிடித்தது.
கொண்டு வந்தவன் கொண்டு வந்து அவை ஒரு பேனல்ல அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மற்றது இன்னும் ரெண்டு அமைப்புகள் இந்த இதோட அந்த இதை வச்சினேன். வச்சு அவையே அதுல பேசி போட்டு யாரும் கேள்வி கேட்கறதுக்கு இடம் கொடுக்க இல்லை, அவை வெளியேறி.
சரி, அப்படி என்றால் இந்த நேற்று செய்த அமைப்பு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து பதிமூணு வருஷமா இங்க வாரீங்கள், வழக்கு போட்டிருக்கிறீங்கள், நீதிமன்றத்தில் வழக்கு கூட வந்து எழுதினா கைது செய்த உண்மை என்று நீதிமன்றம் முல்லைத்தீவு நீதிமன்றம் சொல்லி இருக்கு. ஆனா இராணுவம் தடுத்திருக்கு. அப்படியான ஏன் உங்கள்கிட்ட நாடாம இருக்கணும்? வழக்கு போய் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிற ஒரு ஆள் தொடர்ந்து போராடுறாக்களிட்டு ஏன் இவர்கள் உங்களை கண்டுகொள்ளவில்லை?
ஆஹ் யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து நான் அரசியல் பதினெட்டு மட்டும் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினெட்டு மட்டும் சுவிஸ் எம்பசியோட எனக்கு நல்ல தொடர்பாடல் இருந்தது. உண்மையில பாதிக்கப்பட்ட தரப்புக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தது அப்ப சுவிஸ் எம்பசி. நிறைய இடங்கள் அப்ப சுவிஸ் தூதரர் பொலிட்டிக்கல் ஆஃபீஸராக இருந்த டேவிட் விக்னாட்டி எல்லாம் எனக்கு நிறைய நெருக்கடிகள், அவர் ராணுவ அச்சுறுத்தல் வந்து
இல்லை, எனக்கு தெரியும். ஒரு தடவை நீங்கள் இங்க மெயின் போர்டில் பேசி முடிய இங்க அச்சுறுத்தல் வரைக்குள்ள சுவிஸ் எம்பேசி வந்து உங்களை கொழும்பு வரையும் கொண்டு விட்டது வரலாறு போலும் எனக்கு தெரியும்.
ஓ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினெட்டு மட்டும் எங்களுக்கு சுவிஸ் தூதரகம் கடும் பாதுகாப்பை எங்களுக்கு தந்தது.
எனக்கு பாதுகாப்பா
எங்கட பாதிக்கப்பட்டாங்க குரலை அதை மதிச்சது. ஆனால் இப்ப ஒரு ஒரு இப்ப நிக்கிற பக்கங்கள்ல பார்த்தா சில விட்டு கொடுப்புகள், சில அனுசரணை, நாங்கள் சிலதை நாங்கள் அப்படி விட்டு கொடுத்து போகணுமென்று எதிர்பார்க்கிற மாதிரி எங்களுக்கு சமரசமற்ற பேச்சுக்கள் தான் நாங்கள் நிலையா நிற்கிறது. என்னன்னா நாங்கள் விட்டு கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இன அழிப்புக்கு ஆளான ஒரு இனம் என்ன விட்டு கொடுக்க இனி இருக்கு? அந்த வகையில இப்ப எங்களை கண்டுகொள்ளல. உண்மையில நான் நிக்கையில இப்ப சுவிஸ் தூதரகத்துக்குள்ளால வர்ற பக்கத்துல உள்நாட்டு பொறிமுறை எல்லாத்துக்குமே தோற்றி அது தோத்து போய் இங்க வந்ததாண்டு இல்லையார். ஆஹ் இப்ப சிங்களவர்களும் காணாம போயிருக்கணும், தமிழரும் காணாம போயிருக்கணும். ஆனபடி இந்த நாட்டில காணாம போறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு இன விடுதலையை பற்றி சிந்திக்கிறதுக்கு ஆஹ் தயார் இல்லை என்ற பக்கத்துல அவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து இதை செய்யணும். உண்மையில இது வேதனையான விஷயம். ஆஹ் இவர்களை யார் முன்னிலைப்படுத்தி, எந்த நாடு முன்னிலைப்படுத்தி இந்த நகர்வுகளை செய்கிறான்னு தெரியல. ஆனால் இது எங்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமை, அதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம்.
ஆபத்தான நிலைமை.
ஆனால் ஒரு நாட்டையோ அல்லது வேற வேற நாடுகளையோ எதிர்க்கிற வல்லமை எங்கள்கிட்ட இல்லை. ஆனபடியா நாங்கள் இதுல மௌனமாக இதை கடந்து போறதுதான்.
இல்லப்பா, இப்ப ஐநாவுல கூட வந்து பேசுறதுக்குரிய வாய்ப்புகள் கூட வந்து தமிழ் மக்களுக்கு நிறைய
ஓ அது இந்த முறை ஆக ஒரு என்னென்றால் நான் நான் ஐட்டம் த்ரீல பேசுறதுக்கு கொடுத்து என்னுடைய இதெல்லாம் என்னுடைய நிறுவனத்துக்குள்ளால அப்லோட் பண்ணியாச்சு.
குறைவாக உள்ளது.
முதல் இந்த அப்லோட் பண்ணின லிஸ்ட்ல வந்திருக்குது, புற கன்ஃபர்மேஷன் லிஸ்ட்ல இல்ல. என்னென்றால் இப்ப ஒண்ணு செய்யணும், ஐக்கிய நாடுகள் சபையில ரெண்டமா எடுக்கணுமா அந்த பேசுறது யாருக்கு வா? என்னன்னா எல்லா நாட்டிலையும் பிரச்சனை, எல்லா நாட்டிலும் பேசுறதுக்கு அப்படி அப்படிதான் எடுக்கணும் நினைக்கிறேன்.
இல்ல குலுக்கல் முறையில வருதுண்டோ
ஆனால் இது ஆதாரமா போய் கேட்கிறது?
நிக்கிறீங்க. ஆதாரமா இருக்குதா? ஆ ஆ
ஐக்கிய நாடுகள் சபையில நாங்கள் போய் கேட்க முடியும்?
ஓ
என்னத்துக்கு என்ன எடுக்க விட்டான் அப்படி கேட்கல. அதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி எங்களோட குரலை ஓங்கி ஒலிக்க வேணும். உண்மையில அஹ் எல்லா நாடுகளும் சேர்ந்து என்னடா காலம் செல்ல செல்ல எல்லா நாடுகளுமாக சேர்ந்து ஹம் அப்படி ஒரு இதுக்கு விட்டுட்டுது.
ஆறுனா கஞ்சி பழங்கஞ்சி என்ற நிலைமைக்கு வருது.
ஆனாலும் நாங்கள் இந்த இடத்துல பேச வாரோம்னா நாங்கள் இடத்தரகர்களாயும் வர இல்லை, அல்லது ஒரு முகவராகவும் நாங்கள் இந்த இடத்துல பேச வர இல்லை. நாங்கள் நான் பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிமாகத்தான் இந்த இடத்துல வந்து பேசுறோம். எங்கட வலி வேதனை
எந்த எந்த ஒரு நாட்டின் டிக்கெட்டின் காசுலயும் வர இல்லை.
எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ஒரு காலமும் அப்படி போட்டதும் இல்லை. நாங்கள் வாரோம் எங்களோட க கவலையில சொல்லி பேசுறோம். இதுக்கு எந்த நாடும் உரிமை கோரவும் முடியாது. ஆனால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லையாண்டு இல்லை, அச்சுறுத்தல் இருக்குது. ஆனாலும் நாங்கள் வாரோம் என்னென்றால் தெரியும், அனந்தி எப்படி ஒரு பிரபல்யமான ஒரு ஆள், ஒரு உயிர் ஆபத்து வர்ற பொழுது அது இலங்கை அரசாங்கத்தை தான் கேள்விக்கு கொண்டு வரும். ஆனால் இதுல நான் இந்த உங்களோட இந்த இதுல நான் சொல்ற விஷயம், தாயகத்திலேயும் ஒற்றுமை இல்லை, புலம்பெயர் பக்கத்திலேயும் ஒற்றுமை இல்லை. ஒன்று ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு மூன்றாக பிரிஞ்சு தான் எல்லாம் நிற்குது. தாயத்திலேயும் காணாம போனோர் என்ற கட்டமைப்பு கூட முதல் ஒண்டா இருந்து ரெண்டா பிரிஞ்சு மூண்டா பிரிஞ்சு இப்ப அஞ்சா அப்படி ஆளுக்காள் காணா போன கட்டமைப்பை வச்சிருக்கிறேன். அதால எங்களுக்கான நீதி தாழ்த்த காலம் தாழ்த்திய தீதி நீதி மறுக்கப்பட்ட ஒரு நீதியாத்தான் மேல அது கவலையான விஷயம். எங்களுக்கு கவலையா கிடக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆனா நாங்கள் இந்த வந்து கதைக்கிறது உங்களுக்கு சில நேரம் இதா இருக்கும். அதுக்கு பின்னுக்கு நிறைய சோகம், நிறைய துன்பம், துயரம் எல்லாம் இருக்கு. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல எங்களோட குரல் ஒலிக்க வேணும் என்றது.
சரி, இப்ப இப்ப வந்த அரசு வந்து செயல்படுதுன்னு சொல்லி இப்ப ஆணையாளரோட சொல்லிக்கிறாரு தானே வந்து அதால கொடுக்கலாம் வந்து ஏதாவது இப்ப இந்த அரசு வந்து ஒரு வருடம், இந்த ஒரு வருடத்துக்குள்ள ஏதாவது அரசியல் கைதிகள் விடுதலை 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 செய்திருக்கிறார்களா?
இல்லை, ஒரு அரசியல் கைதியும் விடுவிக்கப்படவில்லை, ஒரு காணாமல் போனாலேயும் கண்டறிய இல்லை. இந்த அனுரா ஆட்சிக்கு வர்ற பொழுது அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல காணாம போனார்கள் தொடர்பான மட்டும் கரிசனையான கருத்துக்களை எல்லாம் அவர் தெரிவிச்சிருந்தார். அதை தலைவர் அதை பண்ணிச்சினோம், எங்களுக்கு கூட அதை சொல்லிச்சினோம். ஆனால் இன்று வர அது ஒரு ஒரு காணா போனாலும் கண்டுபிடிக்கப்படலை. இன்றைக்கும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம், விகாரைகள் அமைக்கிறது எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்குது. ஊழல் மோசடியை ஒழிக்கிறேன் என்று சொல்லி சொல்ற பக்கத்துல தங்களுடைய ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள் மீது ஊழல் பாயுதே ஒழிய தாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறவை மீது பாய
மற்றது தங்களோட ஜேபி சகாக்களை கொலை செய்த தலைவர்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்களை பழி வாங்குற வேலை.
அது நடக்கத்தான் வேணும், அது பழி வாங்குறது அது. ஆனா அதே நேரம் நீங்கள் ஒளிச்சு வச்சிருக்கிற ஆட்கள் மீது நடவடிக்கை நட
இல்ல இல்ல அவை அதை வந்து ஒரு பழி வாங்குறதில்ல. ஒரு தங்களை ஒரு ஒரு சிங்கள ஒரு அரச தலைவர் ஜேபியை கொலை செய்தார், அதால பழி வாங்குற பாடல அதை அவரை கைது செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல பழி வாங்குறது. ஆனா ஊழல் மோசடி என்ற பக்கத்துல நிலை எடுத்தால் அதிகாரத்து
இல்ல அது ஊழல் ஊழலுக்காகன்னு சொல்லி பழி வாங்குற வேலை என்ன செய்தது.
இல்ல, அது பழி வாங்குறாண்டு இல்லை. அது என்னென்றால் தாங்கள் உள்நாட்டு பொறிமுறையில நாங்கள் ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு நாங்கள் சிறைக்கு அனுப்புற அளவில நாங்கள் எங்கட நீதி நிர்வாகத்துறைய சர்வதேச நியமங்களுக்குள்ள வச்சிருக்கிறோம் என்ற ஒரு மாயை காட்டுறதுக்கு தான் அதை செய்தவ. அதை நம்பி கணவர் சொன்ன, ஐயோ அவர் முன்னாள் ஜனாதிபதியை அரெஸ்ட் பண்ணியாச்சுதான் அவருடைய நீதி கிடைக்கும். இல்லை, ஒரு பொழுதும் எங்கட நாட்டில நீதி கிடைக்கும்
மற்றது இப்ப இங்க இங்க ஆணையாளரும் ஒரு குறிப்பில் சொல்லிக்கிறார் தானே வந்து தமிழ் மக்களும் இந்த ஆட்சிக்கு போட் போட்டிருக்குதோ. யாருன்னா இந்த மூன்று செத்த வீட்டுக்காரரை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை விட்டுருக்கல்லோ, ஒரு டாக்டர் மற்ற யாரோ ரெண்டு பேர் நிக்கணுமில்லோ, அவையே போட் போட்டு கொண்டு வந்ததால தான் இந்த சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கணும்னு சொல்லுவேன். யாழ்ப்பாணத்துல இந்த மூன்று செத்த வீட்டுக்காரன் வந்ததுல இருந்து ஏதாவது காணிகள் விடுதலை விட்டு விடுதலை செய்திருக்கா, மலிந்து காணாம கூட விட்டுருக்கா, ஏதாவது முன்னேற்றம் நடந்திருக்கா?
இல்ல இல்ல காணியல் விடுவிக்க இல்ல யாரும் இல்ல. இது வந்த தமிழ் எம்பி மேரா இருந்தாலும் அவைக்கு இந்த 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 யுத்தத்தின் பாதிப்பு அல்லது ஒரு இன அழிப்பின் பாதிப்பு அல்லது அந்த உறவுகளின் வலி உணராத ஒரு பக்கங்கமா தான் அவை இருக்கணும். அவ சிங்கள தேசிய கட்சியின் கொள்கைகளை கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்த மக்கள் மத்தியில் அரசியல் சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கத்தான் இருக்கிறமே ஒழிய பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பக்கங்களை அதை சிந்திக்க தயாரா இல்லை. ஆனா உண்மையில ஆட்சி தான் மாறினாலும் காட்சிகள் மாறாம தான் இருக்குது. ஆஹ் ஆனால் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேணும் எங்களுடைய தமிழ் தமிழ் அரசியல் கட்சிகள் எவ்வாறான முன்னெடுப்புகளை முன்னெடுத்து இனியாவது நகரப்போகிறார்கள்.
இல்லை உண்மையில நீங்கள் முடிந்த அளவில் அங்க போயிட்டு அங்க உள்ள அரசியல் தலைவர்கள், அரசியல் தலைவர் என்ன அரசியல் கட்சிக்கு உங்களுக்கு நண்பர்கள் இருக்குன்னு தானே. இப்ப இந்த முறையெல்லாம் கோடீஸ்வரனா வந்திருக்கிறார். இதே போல ஒவ்வொரு வாரம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வந்து நிற்கிற மாதிரி தொடர்ந்து இங்க சமூகம் அளிக்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லுங்க. வந்து நான் வலியுறுத்தணும். இப்ப என்னென்றால் இந்த முறை எம்பி என்று சொல்லி வந்து ஒரு ஆள் தான் வந்தவர், அம்பாறு வந்து கோடீஸ்வரனா வந்திருக்கார். நீங்கள் வடமாகாணத்தில் வந்துக்கிறீங்க. அதை விட இங்கே யாருமே வரைய இல்லை. இந்த முறை அரசியல் சார்ந்ததும் வரைய இல்லை. நீங்கள் முன்னாள் இருந்தாலும் அரசியல்வாதிகளாகவும் ஒரு வலிந்து காணப்பட்டாலும் அவைகளும் வந்து இன்றைக்கு இந்த அஞ்சு பேரம் இங்க நடக்குது, ஆறு பேரம் ரெண்டா ரெண்டு பேர் தான் வந்துக்கிறீங்க. ஆனா சிங்களவர் இங்க பல பேர் நிற்கணும். இங்க சிங்களவர்கள் இராணுவம், அதாவது ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற இராணுவமும் இருக்குது, சிங்களாக்களும் இங்க தொடர்ந்து இங்க நிற்கணும்.
சிங்களவர் வலும் பிளான் பண்ணி தான் செய்யணும். அதே மாதிரி
ஆனா எங்கட முகம் என்று சொல்ற புலம்பெயர் பக்கத்தால நிக்கணும். ஆனால் அங்கிருந்து வாரதுன்றது ஒன்றுமே இல்லை. அதையும் அவைட்டையும் வலியுறுத்துங்க வேட்டா.
இப்ப இன்னும் ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் வெளியில இந்த ஐநா அரங்குக்கு வெளியிலே ஒன்று நடத்துறேன்னு கூறினா அது யார் அவர் செய்கிறான்னு ஒரு விளக்கம்
உங்களுக்கு அதாவது நீங்கள் வழக்கு போட்டு இப்படி இருந்தவங்களும் எந்த ஒரு அழைப்புதலும் வரையில்லை.
ஒரு அழைப்புதலும் இல்லை. ஆனா அந்த அந்த நான் அந்த நோட்டீஸை மட்டும் எங்கேயோ யாரோ எனக்கு காட்டி இருந்துச்சுன்னா அது இந்த இந்த யுஎன் அரங்குக்கு வெளியில வெளியில எங்கேயோ ஒரு தூர இடத்துல நடக்குது. ஆனா வெளி என்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ் தான் அது இந்த ஹெடிங், அதுவும் ஸ்ரீலங்கா தொடர்பான. ஆனா கஷ்டமா கிடக்குது, என்ன நடக்குது எது நடக்குது, யார் அதை கோஆர்டினேட் பண்ணினோம்.
அதாவது பாதிக்க பா பாதிக்கப்பட்டவைக்கு எந்த அறிவித்தலும் இல்லை, பாதிக்கப்பட்டாக்கள் ஐநாக்குள்ள நிக்கணும் அவையிட்ட வாண்டு போட்டுன்னு சொன்னதும் இல்லை. தாங்களே ஒரு துண்டு பிரச்சாரத்தை விட்டுட்டு தங்களுக்கு தேவையா தங்களுக்கு தேவையான ஆக்களை ஸ்பான்சர் செய்து தாங்களே இருத்தி தாங்களே கதைச்சு முடிக்கிற வேலை.
பட் தாங்கள் விக்டிம் தாங்
நான் கேள்வி பதில் இல்லை.
இல்ல,
நான் எடுக்கிற முடிவுக்கு நீ சொல் கட்டுப்படணும், இதுதான் முடிவு.
நீங்க கட்டுப்பட்டு போக வேண்டிய
கேள்வி கேட்கிறவைக்கு எங்கேயுமே முன்னுரிமை கொடுத்து
இதெல்லாம் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு மிகவும் பாதகமான ஒரு சூழலா தான் நான் பார்க்கிறேன். ஆனாலும் தொடர்ச்சியா நாங்கள் இந்த அரங்கில போராடுவோம்.
தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம். எங்களை பொறுத்தளவில் வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகம், தாயகத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அந்த தாயகம் உருவாகும் வரை நாங்கள் எங்களோட பணியை தொடருவோம். அதே போல் நன்றி, வணக்கம். மீண்டும் அறுபத்தி ஓராவது மனித உரிமை கூட்டத்தொடரில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.